இன்னொரு அப்பளம் வைமா பொரியல் பொரியல் கொஞ்சம் வை என்ன ஊருக்கா நாங்க ஊருக்கா அது வை திங்கிறது மட்டும் வளர்த்து இருந்த போராடா மத்த விஷயத்தையும் அந்த அறிவு இருக்கணும் ஆரம்பிச்சிட்டாரு நீ ஊரம் துறந்து இதே தான் பாரு ஏங்க உங்களுக்கு நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன் திங்கும் போது பக்கத்துல உட்காந்து திட்டாதீங்கன்னு பிள்ளைக்கு திங்கிற சொல்ல கூட உடம்புல ஒட்டாத போல இருக்க ரெண்டு கழக வயசாச்சு ஒரு வேலை வெட்டி போறானா அவனுக்கு வக்காலத்தை வாங்குற நீ இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊத்துமா போடுறேன்ப்பா பாரு நான் என்ன சொல்லிட்டு இருக்கான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கான் பாரு இப்ப அவனுக்கு என்ன வயசு ஆயிடுச்சு இப்போ இருந்து அவன வேலைக்கு போக போகப்போன்னு வருகனா எப்படி அவன பச்ச புள்ள நீ நினைச்சிட்டு இருக்க நேற்று சந்திமணையில ஒரு பொண்ணோட பேசிட்டு இருக்க முந்தா நாள் தியேட்டர் வாசல ஒரு பொண்ணோட பேசிட்டு அந்த விவரம் தெரியாதுங்க ஏதோ அக்கா தலை மாதிரி பழகிருப்பான் எல்லாத்தையும் உங்களை அப்பா உப்பு கம்மியா இருக்க மாதிரி குழம்பு கொண்டு கொஞ்சம் போடுவா போட்டுக்கண்டா போட்டுக்கிறேன் இவனை பத்தி உனக்கு தெரியாது என்னைக்காவது ஒரு நாளைக்கு இல்லாட்டு நாலஞ்சு பேர் வயிற்று போயிட்டு வந்து எங்கி போறாளுங்க

போதுண்ட நீ ரொம்ப யோகிய மாதிரி பேசாத ஆள் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும் நீ வேலைக்கு போறத விட்டு இவன் காலேஜுக்கு போறது கட்ட விட்டு போற வண்டிக்கார்பேரம் கிடையாதா எனக்கு வர எரிச்சலுக்கமன பதட்டப்படாத எப்படி இருந்தாலும் நான் போறோம் கொஞ்சம் லேட் ஆகுது அவ்வளவுதான் ஆனா லேட் ஆனா என்னொன்னு தெரியுமோ எப்படி இருந்தாலும் இருக்கும் என்ன புலப்படாது காலிலிருந்து இப்படி உட்காந்துட்டு போய் ஏதாவது காஃபியா சாப்பிட்டு வருவோமா என்னடா காபி காயிலிருந்து உட்காந்துருக்கல காஃபி ஆமா காஃபி வேண்டா நான் நீங்க போயிட்டு வரலாமா ஆள பாக்காம நான் வர மாட்டேன் எப்ப வர்றது எப்ப நான் நாம பாக்கிறது பாப்போம் பாப்போம் பாத்தியா பழையபடி மூணு வானரங்கள் ஒண்ணு சேர்ந்துருச்சு ஏண்டாடே அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாது எத்தனை தடவை சொல்லிருக்கேன் உனக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்ல ஏன் அவங்களை சேர்த்த ஏன்பா ராஜேந்திரா நீ ஏதோ எம்புள்ளு கூட சேர நான் கெட்டு போறேன்னு அன்னைக்கு உங்க அண்ணன் பெருசு என் கூட சண்டைக்கு வந்தானே நான் என்ன சொன்னேன் அன்னைக்கு உங்ககிட்ட இனிமே வராதுன்னு சொல்லல நடங்க வெளியே ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் காலேஜுக்கு போற இடத்துலயும் வேலைக்கு போற இடத்துலயும் ஊர்ல இல்லாத கெட்ட பழத்தை எல்லாம் கத்துக்கிட்டு வந்துடுறீங்க என் பிள்ளை சிவனின் வீட்லயே படுத்து கிடக்குறேன்

கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் ஏன்னா டெய்லியும் ஒரு பேண்ட் சர்ட் போட்டு டிசைன் டிசைனா வர்றான் ஒருவேளை ஏத்து விட்டு பொண்ணு இவனை பார்த்து லவ் பண்ணிட்டா இவனை எப்படியாவது நம்ம வீட்டுக்கு வராம கட் பண்ணணும் என்னடா நிலப்பய எந்திரிச்சிட்டேன் ஆமா தூக்கம் வரல அதான் எந்திரிச்சிட்டேன் நீ காலேஜ் போல ஃபர்ஸ்ட் பீரியட் மேக்ஸ் ஒரே போய் கிட்ட

எதுக்கும் ராஜேந்திரன் இந்த வீட்டுக்குள்ள வராம இருக்கிறது தான் நமக்கு நல்லது டேய் ராஜேந்திரா அவன் நிலைமையில் நீ இருந்து கொஞ்சம் யோசனை நினைப்பாரு அவன் சரி நீ நியாயம் உனக்கே தெரியும் அவனை ஏன்டா வீணா சங்கடப்படுற பேசாம காலேஜுக்கு போட அது சரி ரெண்டு பேரும் அப்ப ஏன்னா என்னத்தோடு தானே சேரும் டே நான் உனக்கு ஏற்கனவே பல தடவை சொல்லிக்கிறேன் என்னை பத்தி எது பேசினாலும் தாங்கிக்கிறேன் ஆனா நான் மனசுனாவே இருக்க மாட்டேன் டே டேய் சும்மா சொல்லுடா அதுக்கு போய் கோச்சுக்கிறேன் எனக்கு மத்தியானத்துக்கு மேல காலேஜ் லீவு ஒரு மணிக்கெல்லாம் வந்துருவேன் எங்க போயிடாத வீட்டுலயே இருந்து நான் வரேன் டே என கூட மகன் லீவ்டா ஒரு மணிக்கு டான் வந்துறேன் வீட்டுல எங்க போயிடாது என்ன வரட்டா டேய் நீ வேலைக்கு போகணும்னு சொன்ன இல்ல எனக்கு அரை மணி நேரம் டைம் இருக்கு நான் நடந்து போய்க்கிறேன் நீ போ நீ காலேஜ் போ வாடா உன்னா இல்ல நான் நடந்து போய்க்கிறேன் நீ போட வாடா இங்கே எடுத்து நிறுத்து இந்த கம்பெனி தான் வேலைக்கு வர சொல்லுங்க ஆமா நிஜமா ஆமாண்ணா நிஜமா தான் நீங்கதான் சரி மத்தியானம் ஒரு மணிக்கு ரோஜ்

ஆமா எக்ஸாம் வருதுல ஒழுங்க படி என்னடா ஆள் இல்லையா அதான் கிளம்பிட்டியா ஆமாண்டா எங்கேயாவது போயிருக்கா சினிமாக்கா என்னடா இது வாழ்க்கையில அவங்க கூட பத்து வருஷம் பழகிட்டு இருக்கோம் ஒரு நாள் கூட விட்டு சினிமா இல்ல இன்னைக்கு மட்டும் எப் எங்கம்மா ராஜா கட்டிருக்கா சினிமா பார்க்க போயிருக்கான் ஆமா நாங்க ரெண்டு பேரும் அங்கே சினிமா பாக்க போறோம் டிக்கெட் கிடைச்சா பாக்கிறோம் இல்லையா வேற சினிமா பாத்துட்டு சாய்ந்திர ஏழு மணிக்கு சரியா ஏழு மணிக்கு தான் வருவான்னு சொல்லுமா சரி சொல்லி நல்லா நிறைய என்ன பிரதர் ராஜா தேட்டருக்கு படம் பார்க்க போயிருந்தீங்களாமே என்ன படம் தெரியாதுங்களா எதிர் வீட்டு ஜன்னல் நல்ல படம் நல்ல படம் படத்துல ஹீரோ ஹீரோயின் யார் பிரதர் ஹீரோ நம்ம பழனிசாமி சாரு அடே ஹீரோயினை ஏத்து விட்டு இந்தி பண்ணிட்டு பொண்ணு ஓஹோ என்னங்க நான் சொன்ன சரிதானே லவ் ஸ்டோரியோ முழுக்க முழுக்க லவ் ஸ்டோரி அமர காதல் காவியம் படத்துல கிளைமேக்ஸ் என்ன பிரதர் நீங்க ரெண்டு பேரும் வாங்குறது ஓஹோ எங்களை கை நீட்டு அடிக்கிற அளவுக்கு காதல் வளர்ந்துருச்சா ஆமாண்ணா நான் அந்த பொண்ணை லவ் பண்றேன் இப்ப அதுக்கு என்ன லவ் பண்றேன் ஓப்பன சொல்ல வேண்டியதானடா அது கேண்டா அந்த திருட்டு புத்தி அட நீ ஒண்ணு அவன் பர்சனாலிட்டி மேல அவனுக்கே நம்பிக்கை இல்ல எங்க அந்த பொண்ணு மயங்கி உன்ன லவ் பண்ணிரோ நினைச்சுதான்டா உன்ன கழட்டி விட பாக்குறான் ஆமா இவன் பெரிய மன்மத குஞ்சு இவனை பார்த்தேன்னே அந்த பொண்ணு அப்படியே மயங்கி லவ் பண்ணிரப் போறா சரிதான் போங்கடா சரிடா இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் நான் இத சேலஞ்சா எடுத்துக்கறேன் நான் அந்த பொண்ண லவ் பண்ணி காட்டணும் இல்லையான்னு பார் சரிடா உனக்கு சாமத்தியம் இருந்தா நீ பாரு எனக்கு சாமத்தியம் இருந்தா நான் பாக்குறேன் கிளம்புங்க ஓகே இதுல இருந்து நமக்குள்ள பேச்சுவார்த்தை வேண்டாம் நான் அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டா நீயா வந்து பேசு நீ லவ் பண்ணிட்டீங்கன்னா நானா வந்து பேசுறேன் ஓகே வெங்கிட் நீதான் இதுக்கு நீதிபதி என்ன சொல்றேன் சாரி பிரதர் நீதிபதி ஆர அளவுக்கு எனக்கு ஒண்ணு ஆகல எங்களுக்கு இளம ஊஞ்சலாடுது நானும் இந்த போட் அவளை குதிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன் வெங்கடா உன் பர்சனாலிட்டிக்கு உனக்கும் இப்படி ஒரு ஆசையா நீ என்னமோ கொஞ்சம் கலரா இருக்கிற அதுக்காக என்ன வேணாலும் பேசுங்க அர்த்தம் இல்லைடா இதை பாத் காய இருக்கிறாங்க லவ் டா எப்படி எப்படிங்கிறடா அந்தாலும் என் கலர் தான்